அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். ஒரு ஊரில் ஒரு கவர்னர் வந்து வழக்கமாக ஒரு உல்லாச பயணம் புறப்படுறாரு. சரி, போகிற வழியில் தன்னோட குருவை மரியாதையாக நிமித்தமாக பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு தன்னோட குருவை போய் சந்திச்சுட்டு, நீண்ட ஆன்மீக விளக்கத்தை எனக்கு வந்து கேட்கறதுக்கு நேரம் இல்லை, ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தையில் இல்லை ஒரு வரியில் எனக்கு ஏதாவது சொல்ல முடியுமான்னு கேட்குறாரு. அப்போது குரு சொல்கிறார், அப்படியா நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது குரு சொல்கிறாரு, அமைதின்றாரு. அப்போது அமைதினா மௌனன்றாரு. அப்போ அமைதியை அடையிற வழி என்னான்னு கேட்குறாரு. அதுக்கு தியானம்னு சொல்கிறாரு குரு. தியானம்னு சொல்கிறதுக்கு திருப்பி தியானம்னா அப்படின்னு கேட்குறாரு. தியானம்னா அமைதின்றார். அப்போது அமைதி என்பது உள்ள வெளியே ரெண்டு இடத்துலையும் மனுஷனுக்கு அமைதி வந்து நிலவணும். பொதுவாக தியானத்தில் மனிதர்கள் வந்து வெளியே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை ஒருத்தர் ஒருத்தர் பேசாமல் இருக்கிறதுனாலையோ எழுதாமல் இருக்கிறதுனால அமைதியை கொண்டு வந்துட முடியும். ஆனால் இதே இது தியானத்தில் முக்கியமான அம்சமே உள்ள வந்து அமைதியை கொண்டு வர்றது தான். அது ஒவ்வொரு கணமும் நம்மளுடைய மனசுக்குள்ள ஏகப்பட்ட உரையாடல்கள் நிகழ்ந்து கொண்டே தான் இருக்குது. தியானத்தோட அடிப்படை நோக்கமே இந்த உள் உரையாடலை அடியோட களையிறது தான் தியானத்தோட முக்கியமான நோக்கமாக இருக்குது. பெரும்பாலும் நம்ம இறந்த காலத்தையோ நிகழ்காலத்தையோ சார்ந்து தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஒன்று நீ கண்ணை மூடுனா ஒன்று ஏதாவது வாழ்க்கையில் நடந்தது வரும், இல்லை நடக்க போகிறத பற்றி தான் நம்ம யோசனை பண்ணிகிட்டே இருப்போம். அப்போ தியானம் ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் இந்த கோரிக்கை கூச்சல் எதுவுமே இல்லாமல் நம்மளுடைய எண்ணங்களை எல்லாத்தையுமே வெளியேற்றிட்டு, இல்லை நம்ம அந்த அந்த எண்ணங்கள் எல்லாத்தையும் நம்மளுக்குள்ளே பூட்டி வச்சுட்டு, இந்த கூச்சலும் குழப்பமும் மிகுந்த நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம ஒரு ஒரு அடி நம்ம தள்ளி நிற்கிறது தான் முக்கியமான தியானமாக இருக்கும். ஒரு அடி அசைவற்ற நிலையில் இருக்கிறது தான் ஆழ்ந்த தியானமாக இருக்கும். அப்போது அந்த குரு சொன்ன அமைதின்றது வந்து எதை நோக்கி அதனுடைய பயணமாக இருக்குன்னா நம்மளுடைய தியானத்தை நோக்கி. அந்த தியானம் எதை நோக்கி பயணம் பண்ணுது அப்படின்னா, எந்த ஒரு மனதளவில் எந்த ஒரு உடையாலும் உரையாடலும் இல்லாமல் நிசப்தமான ஒரு மனநிலை. அந்த நிசப்தமான மனநிலையில் இருக்கும்போது தான் இறைவனுடைய குரலை நம்மளால் கேட்க முடியும். அப்போது அந்த கவர்னருக்கு சொன்ன அந்த குரு நமக்கு சொன்னதாக நினச்சி நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் இந்த வெளி உலகத்தில் இருந்தும் இந்த மனதில் இருக்கக்கூடிய உரையாடல்களில் இருந்தும் நம்ம வெளியே வந்தனாலே நம்ம மனம் வந்து ரொம்ப தெளிவாகவும் நம்மளுடைய சிந்தனை தெளிவாகவும் இறை தரிசனத்தோடவும் இறையோடவே சேர்ந்து நம்மளோட பயணம் செய்ய முடியும். வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம்.